நடவு செய்த பத்து முதல் பன்னிரண்டு மாதங்களில் மகசூல் கொடுக்கக்கூடிய ஆண்டு பயிர்களில் ஒன்று மரவள்ளி. மரவள்ளி பயிரில் அதிக மகசூலுடன் மரவள்ளி கிழங்கின் தரத்தை பொறுத்துத்தான் கூடுதல் விலை கிடைக்கும். கிழங்கு அரவை ஆலைகளில் அரவைத்திறன் அதிகமுள்ள மரவள்ளிக்கு வரவேற்பு அதிகம். அந்த வரிசையில் உள்ளூரில் கிளையமான் என அழைக்கப்படும் ஸ்ரீ அதுல்யா ரகத்தை சாகுபடி செய்துள்ளார் புதுச்சேரி மாநிலம் புராணசிங்கப்பாளையம் திரு ரத்தினவேலு அவர்கள். இந்த ரகத்தின் சிறப்புகள் பற்றி இப்பொழுது பார்ப்போம்.
என்னோட நிலத்துல நான் வந்து புது ரகம் கிளைமான்னு ஒரு ரகம் போட்டிருக்கேங்க மரவள்ளியில். மரவள்ளி ரகத்தை வந்து நம்ம கொஞ்சம் காலமாக முள்ளுவாடின்ற ரகத்தை நம்ம பயிரிட்டுட்டு வந்தோம். நம்ம இப்போ முள்ளுவாடியில் வந்து நிறைய பூச்சி தாக்குதல் இருக்குது. அதில் வந்து நம்மளுக்கு மாவு சத்து கம்மியாக இருக்கிறதுனால மில்லுக்காரர் நமக்கு வந்து கம்மியான விலையை கொடுக்குறாங்க. ஒன்று, அதில் வந்து நம்மளுக்கு வந்து சுத்து கட்டணும்னு ஒன்று வருமா இருக்கும் உள்ளே, அதில் வந்து மாவு கண்டென்ட் கம்மியாக இருக்குது. அதனால் விலையை குறைச்சிட்றாங்க அவங்க. இந்த ஈல்டும் குறையுது முள்ளுவாடியில். ஏன்னா ரகம் வந்து நாலு நாள ஈல்டு குறையுது. ஆனால் இந்த ரகமாகப்பட்டது ஏத்தாப்பூர் வாழைப்பாறை தாண்டி ஏத்தாப்பூர் ஆராய்ச்சி மையத்தில் இந்த ரகத்தை சூஸ் பண்ணி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே சங்கராபுரம், கச்சராப்பாளையம், செல்லம்பட்டு, மாத்தூர் அந்த ஏரியாவில் அந்த ரகத்தை கொடுத்தாங்க விவசாயிக்கு. அங்கே ஒரு விவசாயி கிட்டத்தட்ட ஏக்கர் இருபத்தி ரெண்டு டன் இருபத்தி மூணு டன் பயிர் அறுவடை பண்ணார் அவர். அதே மாதிரி இந்த கிழங்குக்கு எல்லா மில்லுக்காரருமே போட்டி போட்டு வாங்கினாங்க. ஏன் போட்டி போட்டு வாங்கினாங்கன்னா, அப்படி கிழங்கு வந்து எடுத்து போ அடித்தாலுமே கீழே உடையாது, கல் மாதிரி இருக்கும், மாவு சொத்து சும்மா வெண்மையாக இருக்கும். முள்ளுவாடியை விட இவங்களுக்கு இந்த மா போச்சுன மில்லுக்கு அவுட்டர் அதிகமாக வருது. அவங்க எல்லாம் விரும்புகிறாங்க மில்லுக்காரங்க. அப்புறம் வந்து முள்ளுவாடியோட கொட்டி அரைக்க பார்த்து அவங்களுக்கு ஜவ்வரிசி கலர் நல்லா வருது. அவங்களுக்கு விலையை அதிகமாக கொடுத்து வாங்குறாங்க. இதுக்கு இந்த ஒரு ஏக்கர் வந்து இருபது டு இருபத்தி அஞ்சு டன்னு நம்ப மாட்டேங்க. ஆனால் செயல்முறை தான் நீங்கள் பார்க்கணும். இதை குறைஞ்சபட்சம் பதினெட்டு ஏறந்து இருபத்தி மூணு வரைக்கும் எடுத்துருக்காங்க. தரமான பயிர் சங்கராபுரம் டேமில் வச்சவங்க இருபது டன்னு வெட்டினாங்க ஏக்கர். இது இருபது டன்னு வெட்டினாங்க. இந்த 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 ரகத்தை சூஸ் பண்ணி வெட்டினாங்க. இதுக்கு கூட ஒரு தனியாக பயிர் வைக்கணுன்ற அவசியம்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம எப்போ முள்ளுவாடிக்கு என்ன செய்கிறோமோ அது மாதிரி செய்யலாம். ஆனால் வந்து இதில் வந்து தீனி நம்ம கம்மியாக தான் வாங்குதுங்க. தீனி அதிகமாக வாங்கலை. ஏன்னா வந்து இதில் எலும்பு சத்து நிறையா நிறையா இருக்கிறதுனால நல்லா இது கம்மியாக வாங்குது. ஒன்று. ரெண்டாவது, காயவும் பாயவும். இப்போ விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணி ஈரமாகவும் இருக்கக்கூடாது, காயவும் விடக்கூடாதுங்க. அதனால் காயவும் பாயவும் பாசுங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் மரவள்ளியை பொறுத்த வரைக்குங்க கொல்லியில் களை இருந்தால் அந்த கொல்லி வந்து ஈல்டு கம்மியாக தான் சார் வரும். கொல்லியில் வந்து எந்த ஒரு விவசாயம் கொல்லியில் வந்து களையை கட்டுப்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் தான் வந்து ஒரு பெரிய விவசாயி. ஏன்னு கேட்டால் மகசூலில் வெளியே வருவீங்க நீங்கள். அப்போ இப்போ பத்து பேருக்கு தெரியும். ஆனால் கொல்லியில் களை முக்கியம். களையை கட்டுப்படுத்துங்க நீங்கள். அது எந்த விதத்தை கட்டுப்படுத்துன்னு உங்களுக்கு தான் தெரியாது. மக்களாலையும் கட்டுப்படுத்தலாம், மருந்தாலையும் கட்டுப்படுத்தலாம். ஆனால் அது உங்கள் கையில் தான் இருக்குது. எதை நீங்கள் விரும்பினாலும் அதை விரும்பிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, இது வந்து அறுவடை முள்ளோட மாதிரியே வந்து நம்மளுக்கு ஒம்பது டு பத்து அறுவடை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ஊடு பயிர் செய்து கொஞ்சம் கஷ்டங்க. ஏன் செய்து கஷ்டம்னு கேட்டிங்கன்னா, முள்ளுவாடி வந்து தனி குச்சியாக வரும். ஆனால் இந்த ரகம் எப்படின்னா, ஒரு இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு வரைக்கும் இந்த குச்சி, நாலு மாதம் இந்த குச்சி வந்துடுங்க. அதுக்கு மேலே மூணு கிளையாக பிரியும். பிரிய பார்த்தீங்கன்னா அப்படி இடத்த அடைக்க பார்த்து கீழே இருக்கிற பயிர் விளையாது. அதனால் வந்து என்ன பண்ணால் ஊடு பயிர் வைக்கிறது கொஞ்சம் சிரமமான பயிர். ஒரு மூ தொண்ணூறு நாள் எண்பது நாளாக கூடிய வைக்கிற பொருளாக இருந்ததுனால் உளுந்து மண்ணெல்லாம் போகிற மாதிரி அறுவடை பண்ணலாம். நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம் அது கொஞ்சம் சீக்கிரமாக. அதனால் இதில் வந்து எப்படின்னா, கிளைய மரவள்ளியை பற்றி எந்த ஒரு மரம் செத்தாங்க விவசாயிங்க, மரவள்ளியை பொறுத்த வரைக்கும் மண்ணுக்குள்ளே இருந்து பூமிக்குள்ளே இருந்து ரெண்டு கிளப்பு வரணும். அப்படி இந்த ரெண்டு கிளையை ஒடிக்கவே கூடாது. இதுதான் ஸ்டெம்பு அதுக்கு மெயின். ஆனால் இந்த பூமிக்கு மேலே வந்து குச்சியில் கிளைகள் வந்தால் உடனடியாக அகற்றி அதை அந்த அந்த செடிகளே போட்டு தண்ணி விட்டு மக்க வைக்கணும். தான் நம்ம வேலை. ரெண்டாவது ரெண்டு கிளை தான் வேணும். அதே மூணு கிளை வரும், நாலு கிளை வரும், விடக்கூடாது. ஏன் விடக்கூடாதுன்னு சொன்னால், ஒரு இடத்துல சாப்பிட்ற சாப்பாடு தான் இருக்கும். ஆனால் நாலு பேர் உட்காந்தா பத்தாது. அதனால் ரெண்டு ஸ்டெம்ப்பு நல்ல ஸ்டெப்பை விட்டுட்டு அந்த மீதி ஒரு ஸ்டெம்ப்பு வந்தாலும் ஒடிச்சிடணும். மூணு வந்தாலும் ஒன்று ஒடிக்கணும், நாலு ரெண்டு ஒடிக்கணும். ஆனால் ரெண்டு ஸ்டெம்பு மேலே மரத்தில் இருக்கக்கூடாது மெயின். அதுக்கு மேலே மண்ணுக்குள்ளேருந்து மேலே கிளப்பு வருதுன்னா அந்த கிளப்ப போகிற ஒடிச்சு கீழே போட்டுடணும் முக்கியமாக. அது இருந்தாலும் அது தனியாக இருக்கிற தீனி சத்து இழுத்துச்சுன்னா அந்த மரலுக்கு தன்மை குறைஞ்சிரும். அதனால் இது முக்கியமாக ஃபாலோ பண்ணுங்கள். சொட்டு நீர் பாசனன்றது ஒரு பெரிய வரப்பிரசாதங்க இன்றைக்கி காலகட்டத்துக்கு. நம்மளுக்கு தண்ணி இல்லைன்னு நம்ம பயிர் வைக்காமல் சோம்பேறி வீட்டில் இருக்க வேண்டிய வேலை கிடையாது. இருக்கிற தண்ணியை கொண்டு நம்ம சிறப்பாக பயிர் வைக்கலாம். அதனால் சொட்டு நீர் பாசனம் நம்மளுக்கு முக்கிய அவசியம். எந்த ஒரு பயிருக்கும் சொட்டு நீர் பாசனம் முக்கிய அவசியம். நம்ம சோம்பேறி தன்மை கெடுக்கவே தேவையில்லை. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கிற தண்ணி கொஞ்சமாக இருந்தாலும் அதை வச்சு நம்ம பயிர் எடுத்து இருக்கலாம். பயிர் நிறுத்த வேண்டிய வேலையே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு சொட்டு நீர் பாசனம் நம்மளுக்கு வந்து ஏதோ வந்து இன்றைக்கி இதை கண்டுபிடிச்சி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கன்னா பெரிய ஒரு வரப்பிரசாதம் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும். இன்றைக்கி காலகட்டத்துக்கு ம மழை இல்லாததுனால நம்மளுக்கு இயற்கை பாதிப்புனால நம்மளுக்கு வந்து இந்த மெயினாக முக்கியமாக எல்லா விவசாயமே தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுத்தால் தான் நம்ம பின்னாடி வர சந்ததிகளுக்கு குடிக்காத கொஞ்சம் தண்ணி நிற்கும். இல்லைன்னா நம்ம தண்ணி இறக்க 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 ஆவியே மேலே தான் போகும் கோசம் தண்ணி பற்றாக்குறை வரும் பூமிக்குள்ளே. அதனால் எல்லா விவசாயியும் கொஞ்சம் சிரமப்பட்டு இதை நீங்கள் போடுங்க. இன்றைக்கி அரசாங்கத்தில் மானியம் தராங்க நம்மளுக்கு, மானியத்தை பயன்படுத்திக்கலாம். அது தண்ணி சேமிக்கலாம், நம்ம வேலையை சேமிக்கலாம். நம்ம ஒரு ஆள் கூழ வச்சு தண்ணி பாசன வேலை இருக்காது. ஒரு கூழலை வச்சு நம்ம வந்து வாய்க்கால் சேவிட்டு வேலை இருக்காது. இதில் இப்போ இந்த சொட்டு நீர் பாசனம் போகிறதுனால களை நம்மளுக்கு கட்டுப்படுத்தும். எப்படின்னு கேட்குறீங்களா? இந்த தண்ணி எங்கே ஈரம் இருக்குதோ அங்கே தான் ஒரு புல்லாகட்டும் ஒரு பயிராகட்டும் வளர்ந்து வரும். ஆனால் ஒரு இடத்துல காய்ச்சல் இடத்துல பயிர் வளராது. சந்தேகம் வந்தால் பாருங்கள், தரல இங்கே பாருங்கள், பயிர் மட்டும் செழிப்பாக இருக்குது, நடுமுது பூண்டு தான் பில்லு தான் பாருங்கள் இருக்காது. எனக்கு கேட்டால் எங்கே நீருக்கு ஓட்டம் எங்கே இருக்குதோ அங்கே தான் அந்த புல்லு முளையும். அதே மாதிரி சொட்டு நீர் பாசனம் நம்மளுக்கு முக்கியத்துவமான வாய்ப்பு இது. சொட்டு நீர் பாசனத்தில் நான் நாலு அடிக்கு ஒரு ட்ரிப்பு போட்டிருக்கேன். இந்த நாலு அடிக்கு ஒரு ட்ரிப்பில் நாலு அடி கேப் இருந்தாலும் ரெண்டு அடிக்கு ஒரு குச்சி நான் ஊனியிருக்கேன் நிலத்துல. ஏன் ஊனுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விவசாயம் வந்து காத்தோட்டமாக இருக்கணுங்க பயிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் வந்து இயற்கையான காற்று கம்மியாக இருக்குது. நாமளே வந்து அன்றைக்கி வந்து இன்றைக்கி நான் ஒரு ரூமில் இருக்கிறோன்னா நம்ம முதல்ல என்ன பண்ணுறோம், ஸ்பேனை போடுறோம். அதுவும் பிடிக்கலாம் உடனே ஏசி போடுறோம். ஆனால் அந்த விவசாயத்தில் நெருக்கமான பயிர் வச்சா அதுக்கு எந்த ஏசி கொடுப்போம், எந்த ஸ்பேனை போடுறோம், நம்ம ஒன்றுமே கிடையாது. அதனால் இந்த விவசாயம் நல்லா செழிப்பாக வளரணும் என்றால் முதல்ல முக்கியத்துவம் என்னன்னா அதுக்கு இடைவெளி தேவை, காற்று வசதி தேவை. அதனால் நாலு அடி ட்ரிப்பு போட்டுதான் நாலு அடி கால் போட்டேன் நான். இதில் ரெண்டு அடிக்கு ஒரு குச்சி ஊனியிருக்கேன். நல்ல மகசூல் கிடைக்கும். இது இந்த வந்து சொட்டு நீர் பாசன முறைக்கு இந்த முறையை நான் கையாளுங்க. பாத்தி பாசனத்தில் நீர் பாசனத்தில் மூணு அடி கால் போட்டு ரெண்டு அடி ஒரு குச்சி ஊனாலுமே ஈல்டு கிடைக்கும், காற்று வாரியாக இருக்கும், நல்லா மகசூல் கிடைக்கும். இதில் வந்து பூச்சித்தன்மை உட்காராது. இந்த இலையை பாருங்கள், எல்லாருமே பாருங்க, தடிப்பாக இருக்கும் பாருங்க இந்த இலை. ஏன் தடிப்பாக இருக்குன்னா முள்ளோட நைஸாக இருக்கும். ஒரு பூச்சி வந்தால் நைஸாக தோணுனா சீக்கிரம் பூச்சி ஊற்றுனா அது செடி வீணாயிடும். இதில் வந்து பூச்சி தின்னப்படலாம். எடை போடுற ஒரு ஒரு கல்லத்து கடிச்சா கடிய மாட்டே போட்டுருவோம். அதே நம்ம வந்து ஒரு கரும்பு கடிச்சா நச்சுப்பாக இருக்குன்னு கடிச்சு துண்டுருவோம் நம்ம. அது போல தான் இதுவும் பயிர். இதில் பூச்சித்தன்மை கம்மி. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த இலை சத்து பாருங்க, அந்த முள்ளோட மாதிரி இருக்காது. இது நல்லா தடிப்பாக இருக்குது. தடிப்பாக பார்த்து பூச்சியில் உட்காந்து தின்ன முடியாது. அந்த பச்சை வெள்ளை பூச்சியில் உட்காராது. அதனால் நல்லா இதை வந்து சூரிய வெளிச்சத்தை சேகரித்து கிழங்குல சுற்று கட்டன்னு ஒன்று இருக்கும் பாருங்க, அது வராது. உடைச்சா மாவு கண்டென்ஷன் தெரியும், வெள்ளை வெள்ளையேறு இருக்க வேட்டி மாதிரி. அது நல்லா ஈல்டு கிடைக்கும். எல்லா விவசாயமே கூடுமான அளவுக்கு இந்த கிளைமான் கேட்டு பயிரிட்டிங்கன்னா விலைக்கு நல்ல விலை கிடைக்கும், ஈல்டு கிடைக்கும். நம்பிக்கையாக இதுக்கு பயிர் வைக்கலாம்.
மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மண்ணில் புது வாழ்வு மலரட்டும்.
உயரட்டும் உயரட்டும் உயரட்டும், ஏழை எளியோர்கள் உயரட்டும்.
மண்ணில் மறுமலர்ச்சி, வாழ்வில் புது எழுச்சி, மக்கள் தொலைக்காட்சியே. மாறும் காலங்களில் மலரும் பூமி இது, இதுவே ஊரக வளர்ச்சி. மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மலரும் பூமி இங்கு மலரட்டும்.
மலரும் பூமி, இது கிராமிய பொருளாதார மேம்பாட்டு நிகழ்ச்சி.